சொல்லுங்க, படம் எப்படி இருக்கு?
படம் வந்து ஹீரோ ஹீரோயின் நல்லா சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அண்ணன் தங்கச்சி கேரக்டர் அதில் மெயினாக நல்லா சூப்பராக இருந்துச்சு. படம் ஃபஸ்ட்டு பார்க்குறப்ப நல்லா புரியல, போக போக புரியுது சார். போக போக லாஸ்ட் டைம் பார்க்குறப்போ பார்க்குறப்போ நல்லா சூப்பராக இருக்குது. அண்ணன் தங்கச்சி கேரக்டர் தான் ரொம்ப சூப்பராக இருக்குது. அதில் வந்து எப்படின்னா, அதில் என்ன ஒரு மெயின்னா, அந்த கேர்ள்ஸ்லாம் பாலியல் பலாத்காரம் பண்ணுறாங்க இல்லைங்களா, அது வந்து நல்லா, அது வந்து இப்படி பண்ணக்கூடாது, அதை ஒரு தடுக்கணும், அது மெயினாக தடுக்கணுன்ற ஒரு மைண்ட் இருக்குது. அண்ணன் தங்கச்சி கேரக்டர் நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க சார். அண்ணன் தங்கச்சி ஒரு கேரக்டர் வந்து மெயின் ரோல் வந்து எமோஷனலாக கொண்டு வந்திருக்காங்க. அதில்.
Thanks madam. சொல்லுங்க, படத்தில் என்ன சொல்கிறேன்? படம் எப்படி இருக்குன்னு
படம் ரொம்ப நல்லா இருக்கு.
படத்தை சாங்லாம் எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃபோட செகண்ட் ஹாஃப் ரொம்ப விறுவிறுப்பா போகுது.
இது இப்போ பெண்களோட படிப்பை பற்றி சொல்லியிருக்காங்க, அது எப்படி நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்க?
இன்னொரு 2 டைம்ஸ் பார்த்தா கொஞ்சம் நல்லா புரியும்.
ஃபேமிலியோடு வந்து பார்க்கலாமா? ஓ thanks. படம் எப்படி இருக்கு மேடம்? படத்தில் என்ன மெசேஜ் சொல்கிறாங்களா? கருத்து எதனா சொல்கிறாங்க?
பெண்கள் இன்னும் கொஞ்சம் அவேர்னஸாக இருக்கலாம், இருக்கணும் அப்படிங்கிறது தான் மெசேஜ்.
டைரக்டர் படத்தை ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் விறுவிறுப்பாக கொண்டு போயிருக்காரா?
நல்லா கொண்டு போயிருக்காரு, நல்லா கொண்டு போயிருக்காரு.
பாடல்லாம் எப்படி இருக்கு மேடம்? சாங்லாம் சாங்
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. எதுவும் குறை சொல்ற மாதிரி படம் இல்லை, ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம்.
thank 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 you.
ஓகேங்களா?
அம்மா இங்கே பாருங்கம்மா, படம் எப்படி இருக்குமா இருக்கு?
நல்லா இருந்துச்சு படம்.
என்னம்மா மெசேஜ் சொல்கிறாங்க படத்தில்?
படத்தை என்ன, நம்ம குடும்பம் எப்படி நல்லா சந்தோஷமா இருக்கணும், நம்ம குடும்பத்துக்கு ஏற்றான படம்.
ஹீரோ புது முகமாக இருக்காரு, எப்படி பண்ணியிருக்காப்புல?
எல்லாமே நல்லா இருக்கு.
படத்தில் பாடல்லாம் எப்படி இருக்குது?
படம்லாம் நல்லா தான் இருக்கு.
ஃபேமிலியோடு பார்க்கலாமா இந்த படம்?
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
Thanks madam. அந்த சொல்லுங்க மேடம், படம் எப்படி?
நல்லா இருக்கு சார் எல்லாமே. மூவி நல்லா.
படத்தில் என்ன மெசேஜ் மேடம் சொல்கிறாங்க?
ஐஸ் கியூப்ஸ் வந்து பார்க்கணும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம வெளியே அவாய்ட் நம்ம சாப்பிட்றது இது எல்லாமே கொஞ்சம் யோசிச்சு என்னென்ன இடத்துல எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துக்கணும். ஹிடன் கேமராஸ்க்காக கொஞ்சம் சேஃபாக இருக்கும். எந்தெந்த இடத்துல சாங்ஸ் எல்லாமே லிரிக்ஸ் நல்லா இருக்கு.
சாங்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு மேடம் படத்தில்?
எல்லா சாங்ஸுமே நியூவாக இருக்க மாதிரி.
இந்த டைரக்டர் படத்தை ஸ்டார்டிங்லேருந்து விறுவிறுப்பாக கொண்டு போயிருக்காரா எப்படி டைரக்டர் படத்தை?
இல்லை இல்லை, சூப்பராக கொண்டு போயிருக்காங்க டேரக்டர். நல்லா இருந்துச்சு சார் மூவி.
இது ஓவரால் ஃபேமிலியோட பார்க்கலாமா?
ஃபேமிலியோட பார்க்கலாம் சார்.
Thank you
எப்படிக்கா இருக்கு?
பரவாயில்லையா இருக்கு பாக்குறோம்.
என்ன மாதிரி கான்செப்ட் இது?
அதான் லேடிஸ் கொஞ்சம் அவேர்னஸா இருங்கன்னு சொல்ல வந்திருக்காங்க, அவ்வளவுதான். வேற
படத்தை எஜுகேஷன் பத்தி சொல்லிருக்காங்களா சார்?
எஜுகேஷன் பத்தி அவ்வளோ இல்லைங்க.
படம் எல்லாரும் பார்க்கலாமா?
பரவாயில்லைங்க,
மேடம். சாங்லாம் எப்படி இருக்கு மேடம் படத்தில்? பாடல்லாம் ஃபேமிலியோட பார்க்கலாமா அந்த படம்?
பரவாயில்ல சார். ஃபேமிலியோட பார்க்கலாம்.
ஓகே சார், சொல்லுங்கள் சார், படம் எப்படி சார் இருக்கு?
படம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. படம் ரொம்ப நல்லா இருக்கு.
ஆ ஆ
ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் இன்னும் ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப டச்சிங்காக இருக்கு.
ஆ
மாடர்னாகவும் இருக்குது, பாட்டுக்கு மாடர்னாகவும் இருக்குது, கிராமத்தில் எடுத்ததுலாம் ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி ஒரு படம் பார்த்து.
என்ன சார் படம் சொல்ல வராங்க?
பெண்களுக்கான ஒரு மெசேஜ் தான். என்னதான் காவல்துறை எல்லாமே இருந்தாலும் அவங்களும் ஒரு சேஃப்டியாக அவேர்னஸாக இருக்கணுன்ற மாதிரி தான் இது இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. குடும்பத்தோட வந்து பார்க்கக்கூடிய படம் தான்.
படம் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் விறுவிறுப்பாக கொண்டு போகிறாங்களா?
விறுவிறுப்பாக இருக்குது படம். நல்லா போரிங் இல்லை, நல்லா விறுவிறுப்பாக இருக்குது. மியூசிக்கும் சரி, பாட்டும் சரி, அந்த கதை தளமும் நல்லா சூப்பராக இருக்குது.
ஓவராலாக ஃபேமிலியோடு வந்து பார்க்கலாமா?
என்னென்னா கண்டிப்பாக பார்க்கணும், கண்டிப்பாக பார்க்கணும்.
ஃபேமிலியோடு வந்து பார்க்கக்கூடிய படமா?
இந்த மாதிரி படங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி ஒரு சொசைட்டிக்கு மெசேஜ் சொல்கிற ஒரு படங்க. ரொம்ப நல்லா இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு படம்.
ஓ, thank you thank you.
Okay okay thank you sir.
சொல்லுங்கள் சார். படம் எப்படி இருக்கு சார்?
ஆ?
படம் எப்படி இருக்கு?
படம் ரொம்ப சூப்பராக, நல்லா அருமையாக, வேகமாக, ஃபாஸ்ட்டாக போகுது சார். ஃபைட் சீனு, காதல், அன்பு எல்லாமே நல்ல ஒரு பெண்களுக்கு ஒரு அவேர்னஸ் மெசேஜ் சூப்பராக கொடுக்குறாங்க.
ஆ ஆ என்ன மெசேஜ் சொல்கிறாங்களா படத்தில்?
ஆ, ஆமாம், அதாவது பெண்களுக்கு அவேர்னஸ், கேமரா எங்கே வேணுமாலும் இருக்கலாம்.
படத்தில் என்ன மெசேஜ்? ஆ
அதாவது மோச்சரிலையும் இறந்த பெண்ணும் பல விதத்தில் இந்த பெண்கள் உடம்பு வந்து இந்த மாதிரி ஆகுது அப்படின்னு காமிச்சிருக்காங்க.
சார், படத்தில் பாடல் மியூசிக் எல்லாம் எப்படி சார் இருக்கு?
பாடல், ஃபைட் சீனு எல்லாமே ரொம்ப சூப்பர். படம் போர் இல்லாமல் சூப்பராக போகுது.
சார், டைரக்டர் ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் விறுவிறுப்பாக கொண்டு போயிருக்காரா படத்தை?
இல்லை, எல்லாம் கரெக்டாக செகண்ட் ஹாஃபில் எல்லா பாயிண்ட்டும் கரெக்டாக எல்லாத்துக்கும் புரியுற மாதிரி காட்டியிருக்காங்க.
Okay, thank you thank you thank you.
படம் சூப்பர்.
படம் எப்படி சார்?
படம் அருமையாக எடுத்திருக்காருண்ணே.
ஆ
இதில் வந்து இயற்கை காட்சி இருக்குது, அப்புறம் அன்பு பாசம், தங்கச்சி பாசம் கலந்துருக்கு. இன்னொன்று வந்து படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து எடுத்திருக்காங்க.
ம்
6 அடி மலை வாரத்தில் எடுத்திருக்காங்க. இது குடும்பமாக வந்து தாராளமாக பார்க்கலாம். இன்னொன்று வந்து
சார், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 10 படம் கிட்டத்தட்ட ரிலீஸ் ஆகிருக்கு. அது இந்த படம் எப்படி இதாகும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இந்த படம் போரிங் ஆகல. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் விறுவிறுப்பாக போச்சு, செகண்ட் ஹாஃபு இன்னும் விறுவிறுப்பாக போகுது. நம்மளுக்கே ஆர்வமாக இருக்குது அடுத்து என்ன நடக்க போகுது. மொட்டை ராஜேந்திரனும் இதில் வந்து சிறப்பாக நடிச்சிருக்காரு. சண்டை காட்சியும் அருமையாக எடுத்திருக்காரு.
ஓகே, thank you thank you.
சிறப்பாக இருக்கு.
சொல்லுங்கள் சார், படம் என்ன சார் மெசேஜ் சொல்கிறாங்க படத்தில்?
படம் நல்லா இருக்கு சார். மெசேஜ் என்னன்னா, நம்ம பெண்களை வந்து நம்ம கடைசி வர, அதாவது எப்படின்னா, சுடுகாட்டில் கொண்டு போய் அவங்களை அடக்கம் பண்ண தொட்டிக்கும் அவங்க கூட நம்ம பாதுகாப்பாக அவங்கள வச்சிருக்கணும் அப்படிங்கிற கருத்தை சொல்லியிருக்காங்க சார். நல்ல ஒரு தைரியமான கருத்தை வந்து டேரக்டர் சொல்லியிருக்காரு. இந்த படம் ரொம்ப பிடிக்கும். பொதுவாக வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் ரொம்ப பிடிக்கும் சார். நல்லா இருக்கு படம்.
Okay, thank you.
முன்ன கிடைத்த தகவல் என்னன்னா, இந்த போகி திரைப்படம் வந்து 4 மாநிலத்தில் வெளியாயிருக்கு. தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளாவில் 4 மாநிலத்திலையும் அதிக எண்ணிக்கையிலான திரையரங்கத்தில் வந்து படம் வெளியாகுது. இதில் இப்போ இந்த ஹவுஸ்ஃபுல் ஆனது தொடர்ந்து எல்லா தேட்டர்லையுமே ஃபாஸ்ட் மூவிங்கில் போயிட்டு இருக்கு. இது ரசிகர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். போகி திரைப்படம் மாபெரும் வெற்றி அடைஞ்சதுக்கு பத்திரிகையாளர் நண்பர்களும் ஊடக நண்பர்களும் ரசிகர்களும் மட்டுமே காரணம். உங்களுக்கு என்றென்றும் நாங்கள் நன்றி கடன் பட்டிருக்கோம்.
Okay, ma'am, N camera கொஞ்சம் பின்னாடி சத்தமாக பேசுங்க சார்.
Okay, thank you. எல்லாருக்கும் வணக்கம். பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களுக்கு போகி படக்குழுவினருடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நாங்கள் சத்தியமாக எதிர்பார்க்கல மக்கள் இவ்வளோ பெரிய வெற்றியை கொடுப்பாங்கன்ட்டு. காலைல 9 மணிக்கு ஷோ ஆரம்பிச்சுது. குறைஞ்ச எண்ணிக்கையில் மக்கள் வருவாங்கன்னு நினச்சா தேட்டர் ஃபுல்லு. அது மிகப்பெரிய சர்ப்ரைஸாக இருந்துச்சு. அது காரணம் பத்திரிகை நண்பர்களும் ஊடக நண்பர்களும். எங்கள் டீம் சார்பாக ரசிகர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் எங்களோட நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
ஓகேண்ணா, அடுத்த
ஊடக நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்லிக்கிறேன். மார்னிங் வந்து தேட்டரில் வந்து நிறைய கூட்டம் வரணும் அப்படிங்கிறது எல்லா நடிகர்களுக்கும் எல்லா இயக்குநர்களுக்குமே அது ஒரு பெரிய கனவு. ஸோ அதே மாதிரி நம்மளுடைய படம் போகி வந்து இன்னைக்கு தேட்டர் வந்து ஹவுஸ்ஃபுல்லாகி இன்னைக்கு சக்ஸஸாக எல்லாருமே வந்து ரிவ்யூ கொடுத்துட்டு போகிறத பார்த்தா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என்னுடைய இயக்குனர் திரு விஜயசேகரன் அவர்களுக்கு வந்து நான் பெரிய நன்றி கடன் பட்டிருக்கேன். ஸோ இந்த டோட்டல் டீமுக்கும் வந்து நான் பெரிய பெரிய நன்றி நான் சொல்லிக்கிறேன். எல்லாருமே மியூசிக் டைரக்டர்லேருந்து கேமராமேன்லேருந்து ஸ்டண்ட்லேருந்து எல்லாருமே என் கூட நடித்த ஆர்டிஸ்ட்லேருந்து எல்லாருமே ரொம்ப உயிரை கொடுத்து நடிச்சிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படம் வந்து முக்கியமாக வந்து பெண்களுக்கு மட்டுமே வந்து ரொம்ப ரொம்ப வேல்யூவான ஒரு படமாக இந்த படம் இருக்கும். ரொம்ப பெரிய மெசேஜ். இன்றைக்கி நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக வந்து சின்ன குழந்தைலேருந்து பெரிய வயதானவங்க வரைக்குமே நீங்கள் வந்து பாலியல் வன்கொடுமை வந்து நடந்துக்கிட்டே இருக்கு. அது மாற மாட்டேங்குது. ஸோ உயிரோடு இருக்கவங்களுக்கு தான் அந்த பிரச்சனை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். பட் அது கிடையாது, இறந்தவங்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத இந்த படத்தோட முக்கியமான கருவு. தயவு செஞ்சு பெண்கள் எல்லாருமே இந்த படத்தை வந்து தேட்டரில் வந்து பாருங்க. இந்த படம் உங்க எல்லாருக்குமே முக்கியமாக சொல்றேன், பெண் குழந்தை பற்றி எல்லாருக்குமே இந்த படம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு வேல்யூவான படமாக இருக்கும். ஸோ ஊடக நண்பர்கள் எல்லாருக்குமே நான் மிக்க நன்றியை சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக தேட்டருக்கு வந்து பாருங்க. மக்கள் எல்லாரும் எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. இறைவனோட ஆசீர்வாதம் எங்களுக்கு எப்பவுமே இருக்கணும். ரொம்ப நன்றி.
ஓகேண்ணா, thanks.
வணக்கம். என் பேர் மரியா மனோகர். இந்த படத்துக்கு வந்து இசையமைச்சிருக்கிறேன். முதல்ல வந்து இயக்குனர் விஜயசேகரன் அவர்களுக்கு வந்து என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தில் ஒரு அற்புதமான வாய்ப்பு எனக்கு மியூசிக்கலாக இந்த படம் வந்து ஒரு பெரிய சேலஞ்சு. இன்றைக்கி தேட்டரில் பார்க்கும்போது நாங்கள் நினச்ச அவுட்புட் வந்துருக்குது. ஆடியன்ஸும் அந்த அளவுக்கு அவங்க என்ஜாய் பண்ணாங்க. சாங்ஸ் ஆகட்டும், ரீ ரெக்கார்டிங் ஆகட்டும். ப்ளஸ் இதில் வந்து பணிபுரிஞ்ச என்னோட பணிபுரிஞ்ச கவிஞர் சிநேகனுக்கும் மற்றும் பாடகிகள் எல்ஆர் ஈஸ்வரி மேம் ஒரு பாட்டு பாடியிருக்கிறாங்க, பிரியா ஹேமேஷ் பாடியிருக்கிறாங்க, சிங்கர் கற்பகம் பாடியிருக்கிறாங்க. இப்படி நிறையா மற்றும் என்ன பணிபுரிஞ்ச கீபோர்டிஸ்ட்டு நிறைய பேருடைய உழைப்பு இதில் வந்து இன்றைக்கி வந்து கேட்கும்போது அவ்வளவு அருமையாக இருக்குது. ஆடியன்ஸ் வந்து ஒவ்வொன்றையும் குறிப்பிட்டு பாராட்டுறாங்க. முக்கியமாக வந்து சுவாசிகா மேம் அவங்க நடித்த சீனு உண்மை இயக்குனர் வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய டஃபஸ்ட் ஜாப் கொடுத்தாரு. ஏன்னா அது ஒரு பெரிய லென்த்தி சீனு. அந்த சீனில் மியூசிக்கும் தனியாக கேட்கணும், எஃபெக்ட்ஸ் தனியாக கேட்கணும், வாய்ஸ் தனியாக கேட்கணும். அந்த மாதிரி பிளான் பண்ணி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு எஃபர்ட் எடுத்து அது ஒர்க் பண்ணணும். அந்த சீனு அது தேட்டரில் பார்க்கும்போது அவ்வளவு இதாக வந்திருக்கு. அந்த யதார்த்தமான நம்ம பார்க்கும்போதே நமக்கே அந்த ஒரு த்ரில், அடுத்து என்ன நடக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிற அந்த ஃபீல் கிடைக்குது. அதாவது எவ்வளோ தூரம் நாங்கள் பார்த்தாலும் இப்போ முத தரையாக நான் தேட்டரில் அந்த ஆடியன்ஸோட பார்க்கும்போது உண்மையிலே எங்களுக்கே அந்த த்ரில் இதாகுது. கண்டிப்பாக நீங்களும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த படம். நீங்கள் பார்த்தீங்கன்னா போர் அடிக்காது. அடுத்து என்ன அப்படிங்கிறது இருக்கும், ஒரு மெசேஜ் இருக்கும். நம்ம இதுக்கு தேவையான, சமூகத்துக்கு தேவையான படமும் கூட. ஸோ எங்களுடைய டீம் சார்பாக எல்லாருக்குமே வேண்டுகோள், நீங்கள் தேட்டரில் வந்து படம் பாருங்கள், கண்டிப்பாக ரசிப்பீங்க. நன்றி.
Okay, thank you sir. Thank you. ஒரே நிமிஷம்.